வணக்கம் தோழர்களே, kaviyuvan செந்தில்குமார் பக்கத்திற்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இந்த வார கவிதை குறைந்தபட்சம் அப்படின்ற தலைப்பு. இந்த கவிதையோட வடிவம் ரொம்ப எளிமையான ஒரு வடிவம். மனிதன் செய்யும் ஒரு செயலையும் அதற்கு தேவைப்படும் குறைந்தபட்ச ஒரு பண்பையும் பற்றி ஒரு 4 வரியில இருக்கும். இந்த கவிதை எழுதுவதற்கு முக்கிய காரணம், இதே வடிவத்தை தொடர்ந்து நீங்களும் எழுதலாம். நீங்கள் பார்க்கும் ஒரு மனிதனின் செயலையும் அந்த செயல் செய்வதற்கு தேவையான குறைந்தபட்ச பண்பையும் பற்றி நீங்கள் குறிப்பிட்டு இந்த கவிதையை மேலும் தொடர செய்யலாம். இந்த கவிதை பதிவிடுற இந்த நேரத்து வரைக்கும் 900 சப்ஸ்கிரைபர்கள் தொட்டுட்டீங்க. அந்த எண்ணிக்கையே எனக்கு ரொம்ப உத்வேகத்தை கொடுக்குது. உங்களுடைய ஆதரவின் வழியாகவே நான் எழுதி கொண்டிருக்கிறேன். என்னை நீங்கள் எப்படி எழுத வைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களையும் எழுத தூண்டுறதுக்கான ஒரு முயற்சியே இந்த கவிதை. நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். கவிதைக்குள்ளே போகலாம். சக ஊழியர்களில் சிலர் என் சம்பாத்தியத்தின் ஒரு பகுதியை தர்மம் செய்ய சொன்னார்கள். தர்மம் செய்வதற்கு குறைந்தபட்சம் மனிதாபிமானம் தேவைப்படுகிறது. சாலை நடைப்பயணிகளில் சிலர் ஆவேசத்தோடு என் வாகன வேகத்தை குறைத்து ஓட்டச் சொன்னார்கள். வாகனம் ஓட்டுவதற்கு குறைந்தபட்சம் விவேகம் தேவைப்படுகிறது. பணம் செலுத்தும் வரிசையில் சிலர் என்னை வரிசைப்படி வரச் சொன்னார்கள். வரிசையில் நிற்பதற்கு குறைந்தபட்சம் பொறுமை தேவைப்படுகிறது. அதிருப்தியான வாடிக்கையாளர்களில் சிலர் பணியாளர்களின் கடமையை முழுமையாக செய்ய சொன்னார்கள். கடமையை செய்வதற்கு குறைந்தபட்சம் பொறுப்பு தேவைப்படுகிறது. பயணிகளில் சிலர் என் இருக்கையை நிற்கும் முதியவருக்கு தரச் சொன்னார்கள். விட்டு கொடுப்பதற்கு குறைந்தபட்சம் அன்பு தேவைப்படுகிறது. ரயில் பயணிகளில் சிலர் கழிவறை சுத்தமாக இல்லை என சலித்து கொண்டார்கள். பொதுவிடத்தின் சுத்தம் காக்க குறைந்தபட்சம் கண்ணியம் தேவைப்படுகிறது. என்னை நேசிப்பவர்களில் சிலர் புறம் பேசுவதை தவிர்க்கச் சொன்னார்கள். புறம் பேசாமல் இருக்க குறைந்தபட்சம் சுயமரியாதை தேவைப்படுகிறது. அனுபவம் உள்ளவர்களில் சிலர் தொடர் பயிற்சியின் வழியாக கற்பதை தொடரச் சொன்னார்கள். பயிற்சி மேற்கொள்ள குறைந்தபட்சம் ஒழுக்கம் தேவைப்படுகிறது. அதிகபட்ச செயல்களை செய்ய குறைந்தபட்ச பண்புகள் தேவைப்படுகிறது. என்னுடைய நெடுங்கவிதைகளை முழுமையாக நீங்கள் கேட்கிறதன் மூலம் உங்களுக்கு பொறுமை இருப்பதாக அர்த்தம். அந்த கவிதைகளை லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்வதன் மூலமாக நீங்கள் அன்புள்ளவர்களாக அர்த்தம். என்னோட பக்கத்தை தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு எல்லா படைப்புகளுக்கும் ஆதரவு கொடுப்பதன் மூலம் படைப்புகள் மீது அதீத காதல் உங்களுக்கு இருப்பதாக அர்த்தம். இந்த கவிதையை உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிருங்கள். மேலும் கவிதைகளை கேட்க kaviyuvan செந்தில்குமார் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.